உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, குச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பாக்குதம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, குச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பாக்குதம்மா. பச்சை மண்ணை போலதான் பால் மனசு தவிக்குதம்மா. பாக்கு வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் வெறுக்குதம்மா. சாதி சனம் வெறுத்துப்புட்டு சாமி முடிவில் நடக்குதம்மா. ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தொங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு. வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தொங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு. வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.